வல்லினம் மிகும் இடங்கள். வல்லினம்னா வல்லெழுத்துக்கள். வல்லெழுத்துக்கள் என்னதுன்னா 6 எழுத்துக்கள். கசட தபர, க ச ட த ப ர, அந்த 6 எழுத்துக்களும் நிலைமொழியோடு வருமொழி புணரும் போது வருமொழி முதல்ல வல்லெழுத்துக்கள் நிற்கும் போது ஒரு சில இடங்கள்ல இந்த வல்லெழுத்து புணரும் போது மிக்கு வரும். அதுதான் வல்லினம் மிகும் இடங்கள். அதுல இந்த காசாதாபா வல்லெழுத்துக்கள்ல கா சா தாபா அந்த 4 எழுத்துக்களுமே முக்கிய மிக்கு வரும். இவை நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றில் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணர்வது வல்லினம் மிகுதல் என்பர். எந்த எழுத்தெல்லாம் சேரும்போது வல்லெழுத்து மிக்கு வருதுன்னா ஆங்கிற எழுத்து சுற்றெழுத்து ஆ என்னும் சுற்றெழுத்துக்களுக்கு முன்னால கூட்டல் சட்டை சாங்கிற எழுத்து வல்லெழுத்து புணரும் போது அந்த இச்சுங்கிற எழுத்து மிக்கு வருது. இந்த கூட்டல் காலம் இந்த காலம். ஏ கூட்டல் திசை எத்திசை. எந்த கூட்டல் பணம் எந்த பணம். இப்படி ஆயிங்கிற சுற்றெழுத்துக்கு முன்னாலும் ஏங்கிற வினா எழுத்துக்கு முன்னாலும் வினை சொல்லுக்கு முன்னாலும் வல்லெழுத்து மிக்கு வருது. ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருவிலையும் வல்லெழுத்து மிக்கு வருது. கதவை கூட்டல் திற, வைங்கிறது இவ்வு கூட்டல் ஐ, ஐ இரண்டாம் வேற்றுமை உறவு. அதுக்கு முன்னால வல்லெழுத்து வரும்போது திற வல்லெழுத்து வரும்போது அந்த ஒற்று மிக்கு வருது. கதவை திற. தகவல்களை கூட்டல் திரட்டு, தகவல்களை திரட்டு. காட்சியை கூட்டல் பார், காட்சியை பார். நான்காம் வேற்றுமை உருவிலையும் வல்லெழுத்து மிக்கு வருது. முதியவருக்கு கூக்குறது நான்காம் வேற்றுமை உருவு, அதுக்கு முன்னால வல்லெழுத்து வரும்போது மிக்கு வருது. முதியவருக்கு கூட்டல் கொடு, முதியவருக்கு கொடு. மெட்டுக்கு கூட்டல் பாட்டு, மெட்டுக்கு பாட்டு. ஊருக்கு கூட்டல் செல், ஊருக்கு செல். எனங்கிற சொல்லுக்கு முன்னாலையும் வல்லெழுத்து மிக்கு வருது. என கூட்டல் கேட்டார், என கேட்டார். வருவதாக கூட்டல் கூறு, என ஆகங்கிற சொல்லுறுப்புக்கு முன்னால வல்லெழுத்து மிக்கு வருது. வருவது கூட்டலாக வருவதாக. அதற்கு இதற்கு எதற்கு இந்த சொற்களின் முன்னால வரக்கூடிய வல்லெழுத்து மிக்கு வருவது. அதற்கு கூட்டல் சொன்னேன், அதற்கு சொன்னேன். இதற்கு கூட்டல் கொடு, இதற்கு கொடு. எதற்கு கூட்டல் கேட்கிறாய், எதற்கு கேட்கிறாய். இனி தனிங்கிற சொற்களின் முன்னால வரக்கூடிய வல்லெழுத்தும் மிக்கு வருது. இனி கூட்டல் காண்போம், இனி காண்போம். தனி கூட்டல் சிறப்பு, தனி சிறப்பு. மிகங்கிற சொல்லுக்கு முன்னால வரக்கூடிய வல்லெழுத்தும் மிக்கு வருது. மிக கூட்டல் பெரியவர், மிக பெரியவர். 8 10ங்கிற எண்ணு பெயர்களின் முன்னாலையும் வரக்கூடிய வல்லெழுத்து மிக்கு வருது. 8 கூட்டல் தொகை, 8 தொகை. 10 கூட்டல் பாட்டு, 10 பாட்டு.
இப்போ தீ பூங்கிற ஓரெழுத்து ஒரு மொழியிலே வரக்கூடிய வல்லெழுத்து மிக்கு வருது. தீ கூட்டல் பிடித்தது, தீ பிடித்தது. பூ கூட்டல் பந்து, பூ பந்து. கூவா ஓடாங்கிற ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு முன்னால வரக்கூடிய வல்லெழுத்து மிக்கு வருது. கூவா கூட்டல் குயில், கூவா குயில். ஓடா கூட்டல் குதிரை, ஓடா குதிரை. கேட்டு விற்று இது வன்றொடர் குற்றியலுகரம். டூங்கிறது வன்றொடர் குற்றியலுகரத்துக்கு முன்னால வரக்கூடிய வல்லெழுத்து மிக்கு வருகிறது. கேட்டு கூட்டல் கொண்டான், கேட்டு கொண்டான். விற்று ட்ரூங்கிறது வன்றொடர் குற்றியலுகரம், அதுக்கு முன்னால வரக்கூடிய வல்லெழுத்து மிக்கு வருது. விற்று கூட்டல் சென்றான், விற்று சென்றான். ஆட ஓடி இந்த அகர இகர வினையெச்சங்களின் முன்னால வரக்கூடிய வல்லெழுத்து மிக்கு வருது. ஆட கூட்டல் சொன்னார், ஆடச் சொன்னார். ஓடி கூட்டல் போனார், ஓடி போனார். புலி கூட்டல் தோல், புலியினது தோல். ஆறாம் வேற்றுமை உருபு வரக்கூடிய இடத்துலையும் வல்லெழுத்து மிக்கு வரும். கிழக்கு வடக்குங்கிற திசை பெயர்களுக்கு முன்னாலேயும் வல்லெழுத்து மிக்கு வருது. கிழக்கு கூட்டல் பகுதி, கிழக்கு பகுதி. வடக்கு கூட்டல் பக்கம், வடக்கு பக்கம். மல்லிகை பூ. இப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகைகளிலேயும் வல்லெழுத்து மிக்கு வரும். மல்லிகை கூட்டல் பூ, மல்லிகை பூ. சித்திரை கூட்டல் திங்கள், சித்திரை திங்கள். தாமரை பாதம் உவமை தொகை, தாமரை போன்ற பாதம், அந்த இடத்துலயும் வல்லெழுத்து மிக்கு வரும். தாமரை கூட்டல் பாதம், தாமரை பாதம். சால தவங்கிற உரி சொல்லுக்கு முன்னாலே வல்லெழுத்து மிக்கு வருது. சால கூட்டல் பேசினார், சால பேசினார். தவ கூட்டல் சிறிது, தவ சிறிது. நிலா கனா, நீங்கிற எழுத்து குறில் எழுத்து, லாங்கிற எழுத்து நெடில, லாங்கிற நெடில் எழுத்து, அதுக்கு முன்னால வரக்கூடிய வல்லெழுத்து மிக்கு வருது. நிலா கூட்டல் சோறு, நிலா சோறு. கனா கூட்டல் கண்டேன், கனா கண்டேன். வாழ்க்கை கூட்டல் படகு, வாழ்க்கை படகு. உலகு கூட்டல் பந்து, உலகு பந்துங்கிற உருவக சொற்கள்லையும் வல்லெழுத்து மிக்கு வருது.